என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு முன்னூற்று அறுபது கோடி ஒதுக்கீடு, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். சென்னை போரூர் அடுத்த காரம்பாக்கத்தில் திமுக வழக்கறிஞர்கள் அணி சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பங்கேற்றார். பின்னர் மேடையில் தமிழ் புதல்வன், புதுமை பெண் ஆகிய திட்டங்களின் பெயர்களை கொண்டு வினாவிடை போட்டி நடத்தினார். இதில் அங்கு கலகலப்பான சூழல் உருவாக்கியது. அத்துடன் விடையை சரியாக சொல்லிய பெண்களுக்கு ஆயிரம் ரொக்கம் பரிசாக அளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நடப்பாண்டு கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்திற்காக முன்னூற்று அறுபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தெரிவித்தார். இதன் மூலம் மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்றும், அதேபோல புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் பெண்கள் பயன்பெற உள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். இதில் வழக்கறிஞர் பாலமுருகன், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் வீரமணி உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
இப்ப நான் சொன்னேன் இல்லையா, மகளிருக்கு வந்து புதுமை பெண், ஆண் மாணவர்களுக்கும் இந்த திட்டத்தை இப்போ தளபதி செயல்படுத்தி இருக்கிறாரு. அந்த திட்டத்துக்கும் ஒரு பேர் வச்சிருக்காரு. அந்த பேர் தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. அதே அந்த அம்மாவே கை தூக்க கூடாது, வேற யாராவது. ஆண்கள்ல பெண்கள் கேட்டு சொன்னேன். வாமா நீ வா, வாங்க இந்த அம்மா வாங்க, வாங்க மேல வாங்க. மைக் ஒருத்தர் போதும், ஒருத்தர் போதும். சொல்லுமா, இவங்க சரியா சொல்லணும்னா உங்களை கூப்பிடுறோமா?
நம் முதல்வன் திட்டம்.
இல்ல தப்பு, நீங்க வாங்கம்மா, நீங்க வாங்க, நீங்க வாங்க, அந்த அம்மா கையில கொடுங்க. நீங்க வாங்கம்மா. ஏப்பா நீங்க யாரும் சொல்லாதீங்கப்பா, தெரிஞ்சவங்க. நீங்க வாங்க, அந்த அம்மா கையில மைக் கொடுங்க. மேல ஏறுமா, இல்ல அங்கிருந்தா சொல்லுங்க, அப்படியே கொடுங்க. இல்ல தமிழ் புதல்வன் இல்ல இருந்தாலும் நீங்க வந்ததுக்காக உங்களுக்கு பாராட்டு. தமிழ் புதல்வன் திட்டம், இந்த தமிழ் புதல்வன் மாணவர்களுக்குமா இந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நம்ம முதல்வர் அவர்கள் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் இந்த வருஷத்துக்கு நிதி ஒதுக்கி மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் இந்த ஆண்டு பயன்படுறாங்க. மகளிர் வந்து மகளிர்களை பொறுத்தவரை நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் குழந்தைகள் பயன்படுறாங்க. இந்த ரெண்டுத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கினா மட்டும்தான் நாம இந்த திட்டத்தின் பலனை அடைய முடியும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.